Hi friends and families, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் Italy ட்ரிப்லேயே எங்களுக்கு இந்த ஸ்பாட் ரொம்பவே பிடிச்சதுன்னு தாங்க சொல்லணும். ஆக்சுவலாக வேர்ல்டு வண்டருக்குலாம் போனோம், இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட் தான் எனக்கு ரொம்பவே பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. இங்கேருந்து வர புகையிலே தெரிஞ்சிருப்பீங்க இது ஏன் இவ்வளோ ஸ்பெஷல்னு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நேச்சுரல் ஹாட் ஸ்ப்ரிங்னு சொல்லுவாங்க. அதாவது இயற்கையாக உருவாகிற ஒரு வெப்ப நீரூற்றுன்னு சொல்லுவாங்க இதை. இந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா சத்துர்னியான்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் ரோமானியர்கள்லாம் சேட்டன் இருக்கு இல்லையா, சனி, அதமா வணங்குவாங்க கடவுளா. ஸோ அந்த சேட்டன்லேருந்து டிரைவ் ஆன வேர்டு தான் இந்த Saturnia. ஸோ இதோட நேமே பார்த்தீங்கன்னா Saturnia தான் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இது த்ரீ தௌசண்ட் இயர்ஸ்க்கு மேலே இந்த நீரூற்று வந்துக்கிட்டே இருக்காமா. அப்பையிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் அதே மாதிரி வெது வெதுப்பாக தான் இந்த தண்ணி வந்துட்டுருக்கு. பார்க்கவே அதிசயமாக இருக்குல்ல. இந்த மாதிரி நீரூற்றுக்கெலாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா, இல்லை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் என் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஹாட் ஸ்ப்ரிங்க்கு இப்போ தாங்க போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா பார்க்கறதுக்கே ரொம்ப கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருந்துச்சு, காலுக்கும் நல்லா வெது வெதுப்பாக சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்போதுமே சரி கான்ஸ்டண்ட்டாக ஒரு thirty seven point five degree செல்சியஸில் இங்கே சுடு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். சுடு தண்ணினா ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு இருக்காது, இந்த கரெக்டாக மிதமாக இருக்கும், ஒரு மாதிரி வெத வெதன்னு இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கும். வெளியில பார்த்தீங்கன்னா நல்ல குளிராக இருந்துச்சு. நான் ஜெர்க்கினே போட்டிருக்கேன் பாருங்க, அவ்வளோ குளிர். ஆனால் உள்ளே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்லா கத கத கதன்னு நல்லா இருந்துச்சு. இந்த தண்ணி கலரும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நாங்களே ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு போயிருந்தோம். ஆனால் அப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒம்பது மணி வரைக்குமே இங்கே குளிச்சுட்டு இருப்பாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது எப்போதுமே சரி, நைட் ஆனாலும் சரி, இல்லை பனிக்காலம் எந்த காலம் வந்தாலும் சரி, இந்த தண்ணி எப்போதுமே சூடாக தான் வந்துட்டு இருக்குமா. அந்த மாதிரி ஒரு அதிசயமான இடமா இருந்துச்சு இது. கலரை பாருங்களேன். அதுவும் இன்னும் மார்னிங் டைம்ல வந்தோன்னா இது இன்னும் ஒரு இப்போ க்ரீன் கலராக தெரியுதா, அப்போ வந்து நல்ல ஸ்கை ப்ளூ கலர்ல நல்லாவே இன்னும் சூப்பராக தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே எப்போதுமே எல்லாமே ஸ்விம் சூட்டோட எல்லாம் ரெடியாக வந்திருந்தாங்க குளிக்கிறதுக்கு. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு நாங்கள் போ கிளம்பும்போது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்குலாம் ரூம் இருக்குது. பட் ஒருவேளை ஏதாவது திங்ஸ்லாம் கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் கார்லேயே வச்சுட்டு இங்கே வர்றது நல்லது. ஏன்னா இங்கே அதுக்குன்னு செப்பரேட்டாக லாக்கர்ஸும் எந்த ஃபெசிலிட்டியுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு வரணும்னா நீங்கள் ஏதோ பஸ்ஸு, ட்ரெயின், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னு இது மாதிரி எதுலேயுமே வர முடியாது. ஒன்லி காரில் மட்டும்தான் வர முடியும். நாங்கள் பார்த்தீங்கன்னா ரோம்லேருந்து இத்தாலிக்கு போகும்போது இந்த ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி நாங்கள் இங்கே வந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த தண்ணி கலருக்கும் அந்த சுடு தண்ணிக்கும் அப்பா வேற லெவல் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சுங்க இந்த இடம். நீங்கள் ஒருவேளை இத்தாலிக்கு ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு இடத்த மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.